வணக்கம், இது பருத்தித்துறை சத்திய சாய் சேவா நிலையத்தின் தகவல். பருத்தித்துறை சத்திய சாய் சேவா நிதியத்தினால் உயிர்காக்கும் உன்னத பணியான இரத்த தான பணியில் கலந்து கொள்ள அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் இருபதாம் திகதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை பருத்தித்துறை சத்தியசாயி சேவா நிலையத்தில் முற்பகல் எட்டு முதல் பன்னிரண்டு வரை இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் சகல வைத்தியசாலை இரத்த வங்கிகளிலும் சகல வகை இரத்தத்திற்கும் தட்டுப்பாடு நிலவி வருகிற நேரத்தில் இரத்த தானத்திற்கான அழைப்பினை பருத்தித்துறை சத்திய சாயி சேவா நிலையத்தினர் ஏற்பாடு செய்துள்ளனர். ஆகவே இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உயிர்காக்கும் உன்னத பணியான இரத்த தான முகாமில் நாம் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்ய வேண்டியது நம் அனைவரினதும் கடமையாகும். மேலும் இது பற்றி பருத்தித்துறை சத்திய சாயி சேவா நிலையத்தினர் குறிப்பிடுகையில், தாங்கள் வழங்கும் இரத்தம் பல நோயாளர்களின் உயிர்களை காக்க வல்லது. நோயாளர்களின் தேவையை கருத்தில் கொண்டு ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் இரத்தம் வழங்குவோம். விலைமதிப்பற்ற உயிர்களை காக்கவல்ல எமது இரத்தத்தை தானம் செய்யும் இச்சேவையிலும் கலந்து கொள்வோம். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அழைத்து வாருங்கள் என்று குறிப்பிட்டுள்ளனர். இவ்வாறு பருத்தித்துறை சத்தியசாயி சேவா நிலையத்தின் தகவல் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம், சாய்ராம்.